நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை பிடித்த என் மனதிற்கு பிடித்த திருவோண நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரத்திலே 2 நட்சத்திரத்தானங்க திருன்ற அடைமொழி உண்டு. ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருவோணம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இல்லை, மகாவிஷ்ணுடைய நட்சத்திரம், ஓணம் பண்டிகை வர நட்சத்திரம். திருவோணம் அப்படின்னாலே நான் சொன்ன மாதிரி சந்திரனுடைய ஆளுமை தான். மனோகாரகனாகிய சந்திரன் அவன் மனசுக்கு மட்டும்தான் காரகனா, வருமானத்திற்கு காரகன். டே டு டே லைஃப்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத தீர்மானம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த 27 நட்சத்திரத்திற்கும் சந்திரன் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் தினமும் ஒரு நட்சத்திரத்தையாக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி எல்லா கிரகங்கள்கிட்ட இருந்தும் லைட்டை வாங்கி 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 பூமிக்கு அப்படியே அனுப்பி நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறார். அதனால தான் சந்திரத்தை நம்ம துணைக்கோள்னு சொன்னோம். சயின்ஸாக பார்க்கணும் ஜோதிடத்தை, ரொம்ப அலாதிக சுகமாக இருக்கும். அறிவியலோடு கூடிய இந்த ஜோதிட ஞானம் அப்படின்றது பார்க்க பார்க்க அப்படியா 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 அப்படியான்னு இருக்கும். ஸோ சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லா கிரகத்தின் தன்மையும் தன்னகத்தே வைத்து பிரதிபலிக்கக்கூடிய இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா இருவேறு பலன்கள். நான் எப்பவும் சொன்னேன், இந்த மாத பலன்கள் அப்படின்றது சூரியனை மையமாக வைத்து சொல்லப்படுகிற ஒரு பலன். அப்ப இருவேறு பலன்கள். முதல் 15 நாட்கள் சூரியன் வந்து மேஷத்துல இருக்க போறார், அடுத்த 15 நாட்கள் சூரியன் வந்து ரிஷபத்துல இருக்க போறார். சரியா? அப்படியெல்லாம் வந்து நம்ம கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தோமே ஆனால் முதல் 15 நாட்கள் உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். 8ஆம் இடம், அந்த இடத்துல வந்து 8ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய 4ஆம் இடத்தில் உச்சமடைகிறார். 4ஆம் இடம்னாலே சுகஸ்தானம் தான் இல்லையா? இந்த 8ஆம் இடம்ன்றது இந்த திடீர் கண்டத்தை கொடுக்கறது, திடீர்னு இதை கொடுக்கறது அதை கொடுக்கறதுலாம் சொல்றாங்க. ஆனாலுமே 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். அப்ப அம்மாவோட உடம்புக்கு கொஞ்சம் சுகக்கேடு வருவதற்கான வாய்ப்பு நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். அது 4-8 கனெக்டிவிட்டி வரும்போது அம்மாவுக்கு ஏதாவது உடல் அசௌகரியம் வருது, அம்மாவை பற்றி ஒரு கவலைப்படுறது, அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறத பற்றி யோசிக்கிறது, இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் ஏஜ்டு அம்மா வச்சுருக்கவங்களுக்குலாம் வந்து அவர்கள் குறித்த கவலை மேலோங்குதல், இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் கவலை மேலோங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் 15 நாட்கள் அப்படின்றது இருக்க போகுது. அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டமும் வந்து இந்த 8ஆம் இடம் தான் இண்டிகேட் பண்ணும் இல்லையா? அப்படிலாம் கணக்கு பண்ணும்போது சூரியன் 8ஆம் இடத்த அதிபதி போய் 4ல உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டம். உங்களுடைய வீடின் மூலம், வண்டி வாகனத்தின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகளையும், உங்கள் உடைமையின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகளையும் சொல்லிக் கொடுக்கும். நீங்க திருவோண நட்சத்திர அம்மாவா இருந்தா உங்க பிள்ளைகளுடைய உடல்நிலையும் உங்கள் பிள்ளைகளுடைய வேலையையும் குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடிய காலமாக இந்த முதல் 15 நாட்கள் அப்படின்றது இருக்கும். யாருக்கு? திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா 4, 8, 1 இயங்கும் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் வீட்டில் 4 கிரகங்கள்.
மே 6ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் அப்படியே போயிட்டு உட்காந்துருவாரு. யாரோட? சூரியனோட உட்காந்துப்பாரு. உங்களுடைய 8ஆம் அதிபதியோட போய் புதன் உட்கார போறான்ற போது கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை, கொஞ்சம் காய்ச்சல், சளி தொந்தரவு இருக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரியான டயர்டாக இருக்கிறது, நர்வ்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காது ENT பிரச்சனை, தொண்டை, மூக்கு, காது சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, த்ரோட் கட்டிக்கிறது, சின்ன வீக்கம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கண்ணு சம்மந்தப்பட்டது. சூரியன் வந்து உச்சமாக இருக்கும்போது கண்ணு சம்மந்தப்பட்ட தேவையில்லாத சின்ன சின்ன விரயத்தை எல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் செவ்வாய் வேற உட்காந்துருக்கும் போது பல்லு, எலும்பு இது சம்மந்தப்பட்ட கொஞ்சம் டெஸ்டெல்லாம் போயிட்டு வருவதற்கான சான்ஸ் எல்லாம் வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இந்த திருவோண நட்சத்திரத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் அவர் வந்து கொஞ்சம் வலுப்பெறும். இந்த கிரகங்கள் வாயிலாக இந்த செலவுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் அதை தாண்டியும் ஒரு மாதிரி மனக்கலப்பம், ஒரு மாதிரி மனசஞ்சலம், அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடக்கிறது. இன்னும் 8ஆம் இடம்ன்றது அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் தான். ஸோ ஏப்ரல் 14லேருந்தே மே 14 வரைக்குமே ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள்லாம் நடக்கிறது. பத்தாவதுக்கு வந்து 2ல் வந்து ராகு உட்காரும்போது குடும்பம் சார்ந்து, 2ஆம் இடம்ன்றது குடும்பம் தான். குடும்பம் சார்ந்து, வருமானம் சார்ந்து ஏதாவது ஒரு யோசனை அப்படியே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் 15 நாட்கள் மே மாதம் இருக்க போகிறது. ஆனால் அடுத்த 15 நாட்கள் சூப்பராக இருக்க போகுது. 8ஆம் இடத்தை தாண்டி அப்படியே 9ஆம் இடத்துல போய் சூரியன் உட்காருவாரு. அந்த 9ஆம் வீட்டு அதிபதி உச்சமாயிருக்காரு. இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். பாக்கியங்கள் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். சூரியன்னு சொல்லக்கூடிய உங்க மூத்த பிள்ளை வழியாக, உங்களுடைய தந்தை வழியாக, உங்களுடைய கவர்மெண்ட் ரீதியாக, உங்களுடைய ஆளுமை ரீதியாக, உங்களுடைய தலைமைத்துவத்தின் ரீதியாக ஒரு பெரிய விஷயத்துல இருந்து கட்டுண்ட விஷயம்லாம் வெளியில வந்து ஓப்பன் the door, நான் போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். எப்ப? மே 15ஆம் தேதிக்கு அப்புறம். 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமாயிருக்காருன்னு சொல்லும் போது வேற என்ன வேணும் சொல்லுங்க. 5ஆம் வீட்டு அதிபதி உச்சமாயிருக்காரு, உங்களுடைய 8ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டுல இருக்காருன்ற போது குழந்தைகளுக்கு ஒரு செலவு, குழந்தைங்களுக்கு ஒரு விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். குழந்தைகளுக்காக ஏதாவது பண்றது, குழந்தைங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருவது. 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடமே பூர்வ புண்ணியஸ்தானம் தாங்க. நான் எப்பயுமே சொல்லிட்டே இருப்பேன், இறையருள், காதல், கவிதை, கலை, பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, சொல்வாக்கு, சூதாட்டம், திடீர் அதிர்ஷ்டம், பணம், ஜோதிடம், நம்பிக்கை, இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய இடமே இந்த 5ஆம் இடம் தான். அப்போ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 5ஆம் இடத்து அதிபதி உச்சமா இருக்கிறனால அப்படியே மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் அங்கே வந்து உட்காரும்போது இந்த 1 5 8 கனெக்டிவிட்டி படி சூப்பராக திடீர் அதிர்ஷ்டம் உங்களுடைய குலதெய்வத்தின் வாயிலாக இயங்க போகிறது.
உங்களுடைய சிந்தனை வாயிலாக இயல்போடுது, உங்களுடைய செயல்பாட்டின் வாயிலாக இயங்க போகிறது. என்னெல்லாம் பண்ணலாம், எதை பண்ணால் வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்குன்ற மாதிரி நிறைய யோசிச்சு, அங்கே அடித்தா இங்கே இறவழணும் வரல தலைவர், அந்த மாதிரி எதில் அடைக்கணும், எதன் மூலமாக காசு சம்பாதிக்கணுன்ற விஷயத்தை பற்றி உங்களுடைய சிந்தனை மேலோங்க போகிறது. அதன் மூலமாக பொருள் சேர்க்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. ஸோ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நிறையா வந்து இந்த தடவைலேருந்து சேமிப்பை எப்படி அதிகப்படுத்துவது என்பதை பற்றியான சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது தான் மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் தெரியுது. ஸோ இந்த மாதம் என்ன பண்ண போறீங்க, எப்படி சேமிக்கிறது, எங்கே சேமிக்கிறது, எதை சேமிக்கிறது அப்படின்றத யோசிக்க போறீங்க. உங்களுடைய தலைமை பண்பை முன்னேற்றத்துக்கு எப்படின்னு யோசிக்க போறீங்க. பிள்ளைகள் பற்றிய ஒரு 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 சின்ன சஞ்சலம் இல்லை சின்ன ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆக போகுது. இல்லை பிள்ளைகள் நல்லா சம்பாதிச்சு அந்த காசை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் மகிழ போகிறீர்கள். வாட்டர் it's 5ஆம் இடம் முன்னால நிறைய விஷயங்கள் காரணிகள் பின்னாடி இருக்கு. அதை நம்ம குழந்தைகளாகவும் இறையருளாகவும் எடுத்துக்கொண்டோம் ஆனால் இது ரெண்டுமே இயங்க போகிறது. நிறைய சர்ப்பங்கள் வைத்த தெய்வங்களினுடைய ஒரு ஆசி உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. முதல் 15 நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பயும் 5ஆம் அதிபதி உச்சமாக தான் இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அவர் ராகுவோட சேர்ந்திருக்கும் போது நிறையா பெண் சர்ப்பங்கள்னு சொல்லக்கூடிய இந்த தலையில் பாம்பு சூடிய அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. எஸ்பெஷலி கொஞ்சம் காளி வழிபாடு, கொஞ்சம் வந்து இந்த தலையில் நாகம் சூடிய அம்பிகை வழிபாடு, நாகேஸ்வரி வழிபாடு. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது புத்தெல்லாம் இருந்தால் போய் பால் ஊற்றிட்டு வாங்க, இல்லை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, மஞ்சள் பொடியை போட்டு வழிபாடு செய்துவாங்க. ரெண்டாம் இடத்தில் ராகு வரும்போது தேவையில்லாத பிரச்சனை, ஆறுல வேற போய் குரு உட்கார போறார். அந்த 6 இருக்கக்கூடிய குரு 2ஐ பார்க்க போகிறார். இந்த மாதிரிலாம் ஒரு கான்செப்ட்லாம் இருக்கும்போது கொஞ்சம் நாக வழிபாடு மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது. நீங்க படிக்கிற பிள்ளையாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் படிப்பில் மட்டும் லைட்டா ஒரு மந்தத்தன்மை, அப்புறம் பார்த்துக்கலாமே அப்புறம் பார்த்துக்கலாமேன்ற மாதிரி யோசிக்க போகுது. ஆனால் நிறைய உட்காந்து விடாமுயற்சியோடு படிக்க வேண்டிய காலகட்டம். நீங்க ஒரு 25 வயதுலேருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் உங்கள் சேமிப்பை எப்படி உயர்த்திக் கொள்வது, சம்பாத்தியத்தை எப்படி உயர்த்திக் கொள்வது, இது வரைக்கும் பட்ட அடி போதும், இனிமே எப்படி நான் எழுந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிக்கிறதுன்ற பத்தி நிறைய யோசிச்சு அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை நோக்கிய பயணத்திற்கு முதலடி எடுத்து வைக்க போகிறீர்கள். ஓகே, நீங்க ஒரு 45 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் பற்றிய ஒரு சின்ன சின்ன கவலை, பிள்ளைகள் பற்றிய ஒரு ஒரு சந்தோஷம், பிள்ளைகளால் வரக்கூடிய ஒரு மகிழ்வு, தெய்வத்தின் ஆசி கிடைத்தல், நிறைய ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்றது. ஏன்னா 5ஆம் இடம்னா எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய இடம், ஹீலிங் எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய நிறைய மறைபொருள் தேடல், மறைபொருள் ஞானம், மறைபொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கிக்கிறது, இதெல்லாமே 45 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. மொத்தத்தில் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுடைய காரிய வெற்றி, நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க, உங்கள் குழந்தைங்க சந்தோஷமா இருக்க போறாங்க, உங்களுடைய கனவுகள் பலித்தமாக போகிறது. எந்த இடத்துல எதை பண்ணால் கரெக்டாக வரும்ன்றதை தெளிஞ்சு மன தெளிவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணலாம்? ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீங்கள் தலையில் நாகம் சூடிய தெய்வத்தை போய் வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இருந்தாலும் வீட்டில் ஒரே ஒரு தடவை உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு சின்ன விளக்கேற்றி உங்களுடைய வழிபாடுகளை ஆரம்பியுங்கள். முடியும்னா இந்த பௌர்ணமி வருது, சித்ரா பௌர்ணமிக்கு ஒரே ஒரு தடவை மூன் வாக் போயிட்டு வாங்க. நிலவோட ஒளியால் உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக வெளிச்சத்திற்கு காட்டப்பட்டு பணத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி இதுவரைக்கும் இல்லாத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மே மாதம் இருக்கு. அதனால மூன் வாக் போயிட்டு வாங்க, சூப்பரா இருக்கு இந்த மே மாதம்.